Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you.
வணக்கம். புத்தகவை காணும் எங்கள் புவனேஸ்வரி ஆசிரியை அவர்களை வாழ்த்தி வணங்கி மகிழ்கின்றேன். ஆசிரிய தாய்க்கு வாழ்த்துரைத்து ஆசி பெற வந்துள்ள அனைவரையும் வாஞ்சையுடன் வணங்குகின்றேன். நீர் வேலி தனில் பிறந்து நெடும் தொலைவு கடந்து வந்து நீரோடும் வளமுடை நெல் வயல்கள் அணி செய்யும் பாலாறு போற்பாயும் பாலி ஆற்றின் மருங்கினிலே வவுனி குளத்தாலே வளம் கொளிக்கும் துணுக்காயின் வாருங்கள் வாழலாம் என்று வந்தோரை வரவேற்று நல் வாழ்வளிக்கும் ஊர்களில் உயர்வு மிகு மல்லாவி யோகபுரத்தில் தந்தை தாயுடன் தங்க மகளாக ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் குடியேறி ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் ஆசிரிய பணியென்னும் அழகிய முடி தரித்து நம் ஊரில் அறிவால் வேரூடி விழுதறிந்த கல்வி விருட்சமே எங்கள் புவனேஸ்வரி தாயே, நீங்கள் நீடூழி வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்துகின்றோம்.
அப்படிப்பட்ட ஒரு ஆசிரியர் சமூகத்தோட பழகினபடியால் நான் நல்ல பெயரை எடுத்தேன்.
முத்தமிழை முறையாக எமக்களிக்க தத்தைகளாய் எமை உங்கள் மடியமர்த்தி வித்தைகள் பல கற்றுத்தந்த வித்தகியே, விலை மதிக்க முடியாத நற்கதைகள் பல நிறைந்த நயம்மிகு புத்தகமே, புத்தகவை காணும் எங்கள் புவனேஸ்வரி தாயே, உங்களிடம் கற்றவர்கள் அத்துணை பேர் சார்பாக கனிவான வாழ்த்துக்கள். எட்டுடன் எண்பதென்ன, எத்தனை வயதானாலும் உங்கள் கட்டுடல் தளராமல் கனிந்த மனம் மாறாமல் எப்போதும் நன்றாய் இயங்கிட இயற்கை அருளட்டும். உங்கள் எண்ணமும் நாவும் எம்மையே சுற்றி வந்த வண்ண மயமான அந்த வசந்த காலமெல்லாம் கரும் கல்லிற் பதித்த காவியமாய் எம்முன்னே. நித்தம் நீங்கள் நடந்தது நேர்வழியே, சித்தம் கலங்காது செவ்வனே ஆசிரிய பணிபுரிந்து புத்தம் புதிய புதுமைகள் படைத்தீர்கள். உங்களை நான் வாழ்த்த கிடைத்தமை நீங்கள் நாளும் எமக்கு தந்த நல்லறிவே, நல்ல சொல்லறிவே. எங்கள் பள்ளி காலத்தில் திங்கள் முதல் வெள்ளி வரை தெளிந்த அறிவு நிறை உங்கள் அன்பு முகம் கண்டாலே துன்பம் அத்தனையும் நீங்கிவிடும். பள்ளியை சுற்றி வண்ண பறவைகளாய் சிறகடிக்க கல்வி எனும் உணவளித்த கருணை உள்ளம் கொண்டவரே, அள்ளி பருகிவிட தெள்ளத் தெளிந்த ஆற்று நீர் அணைய எல்லா கலைகளையும் எமக்களித்த பெருந்தகையே, பள்ளி சீருடையால் எமை பலவற்றி பெற வைத்து உள்ளம் மகிழ்ந்து எமை உச்சி முகர்ந்து வாழ்த்துரைத்த வெள்ளை உள்ளம் கொண்ட வெற்றி கலையரசி, உள்ளம் களிப்படைய உமை வாழ்த்தி வணங்குகின்றோம்.
கெட்டவன் என்று சொல்ல எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், நல்லவன் என்று சொல்ல நாங்கள் சாகும் வரைக்கும் உழைத்தாலும் வராது. இந்த வசனத்தை நான் அதிகமாக பிரேயர் நேரங்களிலே சொல்லுவேன்.
நீர் வேலி தந்த நிறைபுரளா கலைமகளே, மல்லாவி ஊர் போற்ற வாழ்கின்ற உத்தமியே, எங்கள் ஊர் சரிதம் தன்னில் உங்களுக்கும் உயர்வான இடமுண்டு. உங்கள் சிறப்புகள் ஒன்றிரண்டா சொல்வதற்கு உயர்வதற்காய் பணியலாம் என்ற உண்மை தன்னை எடுத்துரைத்து எமை உயர்த்திவிட்ட உன்னதமே. விருட்சங்களாய் நாங்கள் அறிவு விழுதறிந்து கிளை பரப்பி சிகரமதை அடைந்தாலும் எங்கள் ஊர்களை தாங்கி நிற்கும் வேர்களும் நீங்களே, எங்கள் வெற்றிகளும் உங்களதே. நேர்மறை கருத்தை கூறி நெடுந்தூரம் அழைத்துச் செல்லும் தா என என்றும் வாழும் தகுதிகள் பல நிறைந்த சேவையின் நாயகியே, இன்னும் சிறந்து வாழ்க நெடுங்காலம். ஆசிரியர் என்ற ஓர் பதத்துக்குள் அடக்கிவிட முடியாத ஆற்றல் மிகு ஆளுமையே, நீங்கள் ஆற்றிய பணிகளில் நான் அறிந்தவற்றை கூறுகின்றேன். ஆங்கில புலமையுடன் அழகிய கலைகளும் தூங்கிடும் மனிதர்களை துள்ளியெழ வைக்கின்ற ஓங்கிடும் மேடை பேச்சு, உயர்ந்த நற்பொருள் பொதிந்த பாடல்கள் கதைகள் ஆக்கி பண்ணொடு இசைகள் பாடிடும் பாங்கும், நாடகம் வில்லுப்பாட்டு தமிழ் நயமுடன் கவி வடிக்கும் பேரறிவோடு ஆலயங்கள் மீது அழகிய ஊஞ்சற்பாட்டு, தாய் மண்ணின் வீரம் பேசும் தரம் மிகு இலக்கியங்கள் ஊர் மெச்ச சமூகத்திற்காய் உருவாக்கி தந்த உன்னத பிறவி நீங்கள். உங்கள் உடல் உளம் உறுதி பெற்று நிலை தளராது என்றும் நீடூழி வாழ உலகின் திசையிருந்து உங்கள் அருட்பார்வை பட்டோரெல்லாம் அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம்.
சின்னல்ல தொடங்கிய ஆசிரியராக வர வேணும் என்றுதான் ஆசை. காரணம், ஒரு ஆசிரியராலே தான் நல்ல சமுதாயத்தை உருவாக்க முடியும்.
நீர்வேலி அத்தியார் இந்து கல்லூரியில் அகரம் தொடங்கி யாழ் இந்து மகளிர் கல்லூரியில் உயர்தர மாணவியாக உருவெடுத்து வவுனியா ஆயிலடி சைவ பாடசாலையில் ஆரம்பித்த ஆசிரிய பணி, புங்குடுதீவு சித்தி விநாயகர் வித்தியாலயம், பிறந்த ஊரான புகழுடை நீர்வேலி சைவ பிரகாச வித்தியாசாலை, அதனைத் தொடர்ந்து கோப்பாய் ஆசிரிய பயிற்சி கலாசாலையில் ஆசிரிய பயிற்சி முடித்து தேர்ச்சி பெற்ற ஆசானாய் முதல் முதலில் யோகபுரம் மகாவித்தியாலயத்தில் கால்பதித்து பின்னர் சில காலம் மல்லாவி மத்திய கல்லூரியில் மாணவர்க்காய் பணி தொடர்ந்து நீண்ட நெடும் காலமாய் யோகபுரம் மகாவித்தியாலயத்தில் ஆசிரியராய் பிரதி அதிபராய் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் முழு மூச்சாய் ஆசிரிய பணி செய்த முதுபெரும் ஆசானே.
இன்றும் எம் பாடசாலை நலனில் அக்கறை கொண்ட அருட்கடாட்சமே. பள்ளிகளில் நாம் உங்களிடம் கற்றதும் கண்டதும் பல நூறு அனுபவங்கள். கண்டிப்பாயினும் கனிவெனும் படிக்கட்டில் ஏறியே தண்டிக்கும் தாயுள்ளமே. உங்கள் நல்வழிப்படுத்தல் என்னும் சோவெனப் பொழியும் நற்சிந்தனை மழையில் நாள்தோறும் நனைந்தவர்கள் நாங்கள். அவை எங்கள் ஆழ் மனது வரை சென்று இன்று வரை எம்மில் வியாபித்து ஆதிக்கம் செலுத்துகின்றன. பொதுவாக ஆசிரியர்களின் அறிவுரைகள் அதிகார தொனியில் அமைந்திருந்தது அந்த காலம். ஆனால் நீங்கள் எமக்கு உரைத்தவை எல்லாம் அமுத உரைகளே.
நான் எவருக்கும் மனநோக அடிக்கவும் இல்லை, தண்டனை கொடுக்கவும் இல்லை. அன்பாக கூப்பிட்டு அவர்களை ஆதரவாக புத்திமதி சொல்லி தேற்றினேன்.
ஏர் பிடித்து எழுந்து நிற்கும் எம்மூரில் வேர் பிடித்து பல கல்வி விருட்சங்கள் எழவைத்த ஆசிரியம் எனும் அரும்பணி ஆற்றிய அன்னையே, எம் தேசத்தில் பற்றுக்கொண்ட தெய்வ பக்தி நிறைந்த நீங்கள் இன்றளவும் எம்மீது காட்டும் பாசத்திற்கு அளவே இல்லை. யோகபுரம் மகாவித்தியாலய பாடசாலை கீதமதை மாணவர்கள் இசைக்கையிலே கீதத்தில் உங்கள் திருமுகமே நினைவினில் வந்து போகும். சமூக சேவையுடன் சமய சேவை பல செய்து சாதனைகள் பல புரிந்து முத்தமிழ் கலைஞர் என்ற கௌரவ அடைமொழியை அடையாளமாக கொண்ட அன்னை புவனேஸ்வரியே, ஆசிரியராய் அதிபராய் பணிபுரிந்த நடராசா எனும் நாமமுடை கல்வியாளனை கரம் பிடித்து இல் வாழ்க்கையில் ஏக புத்திரியையும் இரு மகன்மாரையும் மக்களாய் பெற்று மகிழ்ந்து நிற்கும் நற்றமிழ் தந்த நாயகியே, உங்களிடம் கற்க வேண்டிய கட்டாய பாடங்கள் கடமை உணர்வும் கண்ணியமும் எக்காலத்தும் நீங்கள் விரதமாய் கடைப்பிடிக்கும் எளிமையுமே. நடந்து நடந்து நீங்கள் பள்ளியை நாடி வருகின்ற கடந்த காலங்கள் மன கண்ணில் வருகையிலே ஓர்கணம் உடைந்து விடுகிறது எங்கள் உள்ளமெல்லாம். நீங்கள் நடந்த பாதையெல்லாம் முட்களும் கற்களும் நிறைந்தவையே. ஆனால் உங்களை பின்னால் தொடர்ந்தவர்கள் பாதைகளோ நறு மலர்கள் மணம் பெற பரப்பும் நல்ல நல்ல பாதைகளே. உடல் வருத்தி உயர்வான கல்வி பணிபுரிந்த உத்தமியே, எங்கள் உணர்வெல்லாம் நிறைந்துள்ள அன்னையே, ஆசிரியை புவனேஸ்வரியே, நல் ஆரோக்கியத்துடன் நீடூழி வாழ்க. நிறைந்த மகிழ்ச்சி பொங்கும் நீங்கள் பிறந்த இந்த பொன்னாளில் வரங்களும் ஆசிகளும் வரையின்றி வழங்கிவிட இறைதனை வேண்டி இங்கே நிறைந்துள்ளோர் உங்கள் நிழல்பட்டோர் அனைவரதும் வாயிருந்தும் மனதிருந்தும் வருகின்ற வாழ்த்துக்கள் தாயே உங்கள் நிறைவான வாழ்க்கைக்கு நிச்சயம் துணை புரியும்.
இங்கே நிறைந்துள்ளோர், உங்கள் நிழல்பட்டோர் அனைவரதும் வாயிருந்தும் மனதிருந்தும் வருகின்ற வாழ்த்துக்கள் தாயே உங்கள் நிறைவான வாழ்க்கைக்கு நிச்சயம் துணை புரியும். கவி வரிகள் குரல் அன்புடன் உங்கள் மாணவன் தம்புபுத்திரன் பை கோகுலதாஸ், பின்லாந்தில் இருந்து. நன்றி.